வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார். அங்கே தான் கற்றதை சும்மா ஏதோ சம்பாதிக்கிறதுக்கு இல்லை சார். சம்பாதிக்கிறதா படிக்கிறேன் எல்லாம் அதை தான் முளைச்சி மூணு பாவம் அந்த குழந்தைங்கிட்ட என்னைக்கா அன்பாக பேசியிருக்கிறோமா? எல்லாரும் பேசுகிற ஒரே வார்த்தை அவனுக்கு பிடிக்காத வார்த்தை. வீட்டில் இருக்கிறவன், வந்தவன், போனவன் எல்லாம் அந்த குழந்தைகிட்ட என்ன கேட்குறான்னு தெரியுமா? ஹோம் ஒர்க் எழுதிட்டியா? எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறான்யா. அதில் அதிகமாக கேட்டவன் பூரா இராணுவத்தில் சேர்ந்துட்டான். ஏன் சுட்டு தள்ளுறா அடுத்த மணி ஆகுதுன்னு அவ்வளோ வெறுப்பு வந்துடுது. அதுங்கிட்ட பேசுறது அதே ஒரே வார்த்தையா? ஆசிரியர் பெருமை நான் எல்லாம் வகுப்பில் போனால் உடனே பாடமே நடத்த மாட்டேன் சார். பாடமே நடத்த மாட்டேன். இதெல்லாம் சிலபஸை கட்டின்னு அழுகணும், நம்ம வேறு வழியே கிடையாது. அதுக்குள்ளே வருஷத்துக்குள்ளே அந்த சிலபஸை முடிக்கணும். அதுக்கு ஒரு நோட்ஸ் ஆஃப் லெசன், அது எதுக்குடா அது நோட்ஸ் தெண்டம் அது எழுதி அதை வச்சு நம்ம நடத்துகிறோம். நான் கேட்குறேன், பிஎட்டு எம்எட்டு எந்த மட்டும் அங்கே வேலைக்கு ஆகாது. அங்கே சைக்காலஜி ஆசிரியராக மாறினாதான் ஒரு ஆசிரியர் வகுப்பையே ஜெயிக்க முடியும் சார். எனக்குள்ள அவன் வர்றதை விட அவனுக்குள்ள நான் போகணும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? என்னை பிடித்தால் தான் என் சப்ஜெக்டும் அவனுக்கு பிடிக்கும். என்னை பிடிக்கலைன்னா சப்ஜெக்ட் பிடிக்காது. நான் மிலிட்ரி மேனா எடுத்துக்கணும், கொம்பு எடுத்துக்கணும், 2 நாளைக்கு கேட்பான். அதனால தான் சில சிக்கல்கள் வர்றதுக்கு காரணம், அவனாக நான் மாறுகிற போது அவன் என் கூட வந்துடுவான் சார். பயாலஜியில் ஏன்டா 100க்கு 100 வாங்கினேன், இந்த டீச்சரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். கேளுங்க ரிப்போர்ட்டர் பிள்ளைகளை சார். வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. இதை படிக்கணும். நான் ஒரு நாள் லீவ் போட்டு நான் மறுநாள் போனேன்னா சார் 10 பசங்க என்னை சுற்றிக்குவான் சார். அதில் ஒருத்தங்க போங்க சார் லீவ் போட்டீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரே ப்ராப்ளம் ஆகி போச்சு, எனக்கு எப்படி இருக்கும்? அதெல்லாம் ஒருத்தன் சொல்கிறான், சார் அவன் என்ன ப்ராப்ளம் சொன்னான்னு தெரியுமா, உங்கள் பீரியடில் மேத்ஸ் டீச்சர் வந்துட்டாங்க சார், அவன் ப்ராப்ளம். இப்போ அந்த பிள்ளைகள் கொஞ்சம் பேசுகிற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கா இல்லையா சார்? இதை இப்படி வைங்க. ஒருத்தன் கேட்குறான், என்ன சார் ஒரு வாரம் லீவுன்னாங்க அதுக்குள்ளே வந்துட்டீங்க, அங்கே நான் போகவே வேணாம். வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. குடும்பத்தை ஜெயிக்கணும் சார், உறவுகளை ஜெயிக்கணும் சார், நண்பர்களை ஜெயிக்கணும் சார். வெறும் பணத்தை ஜெயிச்சு வீடு கட்டி பங்களா கட்டி காரு ஓட்டி மதில் சோறு கட்டிட்டு எவன் மூஞ்சியும் பார்க்காமையே வாழ்ந்துட்டு போனேன்னா இது ஒரு வாழ்க்கையாடா இந்த வாழ்க்கை. லண்டனில் நான் 1.5 மாதம் இருந்தேன். போன வருஷத்துக்கு முன் வருஷம், போன வருஷம் பிரான்ஸுக்கும் போயிருந்தேன். இப்போ சமீபத்தில் யூஎஸ் போயிருந்தேன். ஒரு ஒரு ஏக்கரில் கட்டி வச்சுக்கிறான் ஒரு வீடு. ஒரு நாய் கூட வராது சார் உள்ள.
சத்தியமாக சொல்கிறேன், நான் ஒரு வீட்டுக்கு நாங்கள் விருந்துக்கு போனோம் யூஎஸில். 20 கோடியில் கட்டியிருக்காரு வீடு. எவ்வளோ? நிஜமாக சொல்கிறேன்னா பொய் சொல்லலை. 7 ஷெட்டு போட்டிருக்கான் சைடில், எல்லாம் ஏசி ஷெட்டு. ஒவ்வொரு ஷெட்டுலையும் 7 நாளைக்கு 7 கலரில் கார். ஒவ்வொரு காரும் 1.5 கோடி இருக்கும். ஆச்சுங்களா? பங்களா எங்கே ஏமா இருக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பெருசு. எல்லாமே ரிமோட் கண்ட்ரோல் ஒரே லேப்டாப்புக்குள்ளே வச்சுங்குது. எல்லாமே லாக் அண்ட் சிஸ்டம், எல்லா சிஸ்டம். பெரிய தொழிலதிபர். அங்கே போய் நாங்கள் விருந்து சாப்பிட்டோம். எல்லாரும் ஆச்சரியமாக ரூமை சுற்றினாங்க, அதை பார்த்தாங்க, இதை பார்த்தாங்க, வசதிகளை பார்த்தாங்க. நான் உண்மையே நடந்ததை சொல்கிறேன், நான் எதையும் பார்க்கல. அந்த இல்லத்து அரசியை மட்டும் நான் பார்த்தேன். அந்த அம்மா முகத்தை மட்டும் பார்த்தேன். ஒரு மகிழ்ச்சியே இல்லை. பயங்கர வருத்த கோடுகள் அதிகமாக இருக்குது. என்னம்மா இவ்வளோ இருந்து வருத்தமாக இருக்கீங்களே என்ன? போங்கய்யா, அதிகமாக உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்பேன், அழுதுருவேன் சார். அந்த மனுஷன் இப்படி புறப்பட்டார்னா 7 நாள் வரமாட்டார் சார். 7 நாளும் தன்னந்தனியனாக என்னையே சிறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையாகத்தான் இதை நினைக்கிறேனே தவிர இதை ஒரு அரண்மனையாக நான் நினைக்கலேன்னா போச்சுங்க. ஆச்சா, மனசில் இது நிறைவு இல்லாமல் சுற்றி எல்லாம் நிறைஞ்சிருந்து என்ன சார் பிரயோஜனம்? அதை தான் நம்ம கற்கணுன்றேன். மகிழ்ச்சியாக பேசுங்க, சந்தோஷமாக பேசியே ரொம்ப நாளாச்சு சார். அன்னைக்கு கூட டவர் கிடைக்கல சார், நெட்டு ஒர்க் ஆகலை, ஒரு நாள் பூரா நெட்டு ஒர்க் ஆகலை. பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட ஒரு அந்த அம்மா பேசுது, நேற்று பூரா நெட்டே ஒர்க் ஆகலடி, எந்த இதுவும் வேலையே செய்யலை, டவர் இல்லை, கரண்ட் இல்லை. அப்போ என்ன தான் பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட உட்காந்துன்னு பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது அந்த ஆள் ரொம்ப நல்ல மனுஷனான்னு தெரியறான். இம்மா நாள் பேசாமல் இருந்ததுனால அவன் கெட்டவனா தெரிஞ்சான். பேசி இப்போ எல்லாமே இந்த கருவி உள்ளங்கையில் கருவியில் உக்காந்துனா வேதனை சார். இது இதில் சாதனை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு அதை பயன்படுத்துவோம் சார். இது கூட மெமரி ஃபுல்லாகிடுச்சுனாக்கா ஒர்க் பண்ணாது. அந்த மெமரியிலேருந்து எரேஸ் பண்ணாதான் சார் மறுபடியும் வேலை செய்யும். அதுபோல் நம்ம தேவையில்லாத குப்பைகளெல்லாம் மெமரி பண்ண அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு நாம் மீண்டும் மனிதனாக, புது புது மனிதனாக உதயமாகும்.
நூல்களை வாசிக்கிறது எதுக்கு சார்? மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் தான். ஒரு நூலாசிரியர் நம்மோடு பேசுகிறான். நாம் போக முடியாத இமயமலைக்கும் கங்கைக்கும் அழைத்து செல்லுகிறான். கண்ணெதிரே கண் தெரிகிறது கங்கை, கண்ணெதிரே எவரெஸ்ட் தெரிகிறது. பயணம் பண்ணாமலே காசு செலவில்லாமலே காட்சிப்படுத்துகிறான் ஒரு கவிஞன் என்றால் அது ஒரு ஜீவன். ஒவ்வொரு புத்தகமும் ஒரு ஜீவன், ஒரு உயிர். அதனால அந்த புத்தகத்தை வாசிக்கணும் சார். தனக்கு வைத்திருந்த ஆபரேஷனை கூட 2 நாள் தள்ளி வைங்கன்னாரு பேரறிஞர் அண்ணா. அதில் ஒரு டாக்டர் கிண்டல் பண்ணாரு. 4 நட்சத்திரம் பார்க்குறீங்களோ? அவர் பார்க்க மாட்டாருன்னு தெரியும். சொன்னார், நான் படித்து கொண்டிருக்கிற புத்தகம் முடிப்பதற்கு இன்னும் 2 நாள் ஆகும். அது முடிந்த பிறகு நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று மரணத்தின் தருவாயில் கூட நூலை படித்து கொண்டிருந்த அந்த பேரறிஞனுடைய வரலாறு நமக்கு. 95 அகவை வரையிலே எழுதி குவித்தாரே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களைப் போல ஒரு எழுத்து பணியை எவரால் செய்ய முடியுமா? அவருடைய ஆட்சி பணியை கூட அடுத்தவர் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய எழுத்து பணியை எவராலும் இந்திய தேசத்தில் செய்ய முடியாது. என்ன ஒரு அழகு! கிட்டத்தட்ட 2 கோடி பேப்பர்ல தன் கைப்பட எழுதியிருக்கிறார். A4 ஷீட்ல எத்தனை கோடி? 2 கோடி பேப்பரை எழுத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறார். அவரே எழுதுகிறார். எழுதும் போது அடித்தல் திருத்தல் இல்லாமலே எழுதியிருக்கிறார் என்ற வரலாறு எவ்வளவு பெரிய வரலாறு. பிள்ளைகளை எழுத சொல்லுங்க, படிக்க சொல்லுங்க. மனித தன் தர்மத்தை அவன் உறவு பேரே தெரியலையே சார். ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது அதை படிக்காமல் இதை படித்து என்ன பிரயோஜனம்? எங்கள் அம்மா கிண்ணத்தில் சோறு போட்டு பாலை ஊற்றி இது அம்மாவுக்கு ஒரு வாய், அப்பாவுக்கு ஒரு வாய், தாத்தாக்கு ஒரு வாய், பாட்டிக்கு ஒரு வாய் அப்படின்னு எதிர்விட்டு அண்ணன் பக்கத்து வீட்டு தாத்தா அப்படின்லாம் சொல்லி சொல்லி உறவுகளை எல்லாம் அவங்க பேரெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்து ஊட்டினாலே சார். இன்றைக்கி நம்ம எந்த வீட்டில் அது நடக்குது? ஒரு கிண்ணத்தில் சோத்தை போட்டு பாலை ஊற்றிட்டு செல்லை ஆன் பண்ணி கையில் கொடுத்துட்றோம். செல்லை ஆன் பண்ணி கையில் கொடுத்துட்றோம். அது அள்ளி அள்ளி போடுது. அதுக்கு பால் சோறுன்னு தெரியல, மோர் சோறுன்னு தெரியல. அதுவே வளர்ந்த பிறகு அவன் ஒய்ஃபு கிச்சன்லேருந்து சாப்பாடு போட்டு சாம்பாரை ஊற்றி கையில் கொடுக்குது. அப்படியே வேக வேகமாக உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கினே சாப்பிட்றான். அங்கேருந்து அந்தம்மா கத்துது, டிவி பார்த்துன்னு சாப்பிடாதையா, டேஸ்ட்டு தெரியாதுன்னு. அவன் சொல்கிறான், அது டேஸ்ட்டாக இருந்தால் நான் ஏன்டி டிவி பார்க்குறேன்? எவ்வளோ கோளாறு வருது. அதனால தான் சார் ஹோட்டலில் கூட போய் ஒருத்தன் உட்காந்தான், சர்வர் தம்பி கொண்டாந்து டம்ளரில் தண்ணி வச்சார். வச்ச வேகத்தில் எழுந்து போட்டான் சார், ஒரு வாய் கூட குடிக்கல. கல்லாப்பட்டியில் அந்த மேனேஜர் கேட்டார், என்னடா பேசுகிறேன், வச்ச தண்ணி கூட ஒரு வாய் கூட குடிக்கல, ஆர்டர் கூட பண்ணலாம், வேகமாக கோவமாக போகிறான், என்னடா சொன்னேன்? ஒன்றும் இல்லை முதலாளி, இங்கே சாப்பிட்டா வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அவனுக்கு அம்மா கோவம் வந்துடுது. அங்கே சரியில்லைன்னு தான் இங்கே வந்தான். இங்கேயும் வீடு மாதிரியே இருக்கணும். அம்மாக்கு அம்மா அவன் மனசில் என்ன இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
நீங்கள் விஷயம் தெரியாமல் சில பேரை கேட்டுறக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? நான் போய் அப்படி தான் ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கினேன். பார்க்கில் ஒருத்தன் சிகரெட் பிடிச்சிருந்தான். டேய், 4 பேர் 10 பேர் வர இடத்துல சிகரெட் எதுக்கு முடியும்? சிகரெட் பிடிக்கிறத நீ அவ்வளோ கேவலமாக சொல்லாதேன்னா. என்னடா அதில் என்ன தத்துவங்குதுன்னு. உட்காரு, நீ புலவர் தானே, உட்காரு, உனக்கு நான் சொல்கிறேன். ஒருத்தன் சிகரெட்டை பிடிச்சி புகையை கீழ் நோக்கி விட்டான்னா அவன் மனக்குழப்பத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். அந்த புகையை மேலே விட்டான்னா சந்தோஷமாக இருக்கிறான்னு அர்த்தம். அந்த சாம்பலை தட்டாமலேயே கையில் வச்சிருந்தான்னா சிந்திக்கிறான்னு அர்த்தம். அதை ஒரு அழுத்த அழுத்திட்டு எழுந்தான்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னு அர்த்தம். நான் சொன்னேன், திருக்குறளில் கூட இம்மா அர்த்தம் இருக்காது போல இருக்குதுடா, ஒரு சிகரெட்லையாடா இம்மா அர்த்தம் இருக்குது, நான் இனிமேல் யாரையுமே கேட்கவே மாட்டேன்டா. அது உண்மைதானே? அதான் அனுபவங்களை படிங்க. புஸ்தகத்தில் இருக்கிறது அது என்ன, அவன் புத்திக்கு பணத்தை சம்பாதி கொடுக்கும். பிறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதனை கேட்டேன் மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். அனைத்தும் நான் அனுபவித்துத்தான் அறிய வேண்டுமென்றால் ஆண்டவனே நீ எதற்கு என்று கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அனுபவத்தை படிக்கணும், அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கணும். இல்லை, அறிவு புஸ்தகத்தில் வரும், அன்பு நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் நான் கருவறையும் வகுப்பறையும் ரெண்டையும் ஒன்றா கொண்டாந்து கொடுத்தேன். இதுவும் சரியாக இருக்கணும், அதுவும் சரியாக இருக்கணும். ஒரு விஷயத்தை சொன்னால் உங்களுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அருமையாக கேட்குறீங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன், பரவாயில்லையா? சரி, இந்த நாட்டில் நடந்தது ஒன்று சொல்லட்டுமா அண்ணே? 4th standard படிக்கிற வகுப்பு, வெள்ளிக்கிழமை காலையில் டீச்சருடைய கிளாஸு. அந்த டீச்சர் என்ன பண்ணாங்க, A4 ஷீட்டை எல்லா பிள்ளைகளுக்கும் கையில் கொடுத்து, 30 பிள்ளைகளை கையில் கொடுத்து, நான் சொல்கிற தலைப்பில் கட்டுரை எழுதுங்கன்னாங்க. தலைப்பு டீச்சர்னு ஆர்வமாக கேட்டான். ரொம்ப கற்பனைவாதியெல்லாம் அங்கே இருக்கிறான் இல்லை, ரொம்ப கற்பனை பண்ணுறவங்களாம் உள்ளகிறாங்கம்மா, பெரிய பெரிய தலைவர்லாம் இருக்கிறான். 6 7 தான் வாழ்நாள் பூரா அவன் கிளாஸ் தான் நான் எடுத்தேன்.
பெரிய கிளாஸுக்கே நான் போகல. உலக தலைவர்லாம் அங்கே தான் சார் இருக்கிறான். அதுலேயும் இந்த பெண் குழந்தைக்கும் ஆண் பிள்ளைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. அதை கூட நான் சர்வே பண்ணி வச்சுக்கிறேன் சார். சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கும் இந்த மண்ணில் ஒரு தர்மம் ஈகை உயிரோடு இருக்குதுன்னா அது ஒரு பெண்தான் காரணம். அது தாயாக, தாரமாக, சகோதரியாக இருக்கலாம். பெண் தான் காரணம். விளையாட்டுக்கு இல்லை, வேடிக்கைக்கு இல்லை. ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரியலைன்னா சத்தியமாக ஒரு பெண் கூட எழுதாது. ஆனால் நம்ம ஆள் பக்கம் பக்கமாக எழுதுவான் சார். அப்படி தான் ஒரு தடவை கேட்டிருந்தேன், பூகம்பம் எப்படி வரும்னு. எந்த பெண் குழந்தையும் எழுதலை சார், பையன் எழுதிக்கிறான், பூந்து விளையாட்டான். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையாம் போய் விடுவான்னு எழுதினான். என்னதான் இருப்போம் நான் வெள்ளம். அவர் பின்னால் ஆடு மாடுகளெல்லாம் ஆயிரக்கணக்கில் போகும்னு எழுதுனான். அப்போ கூட அவன் வரமாட்டான். இதை படிச்சுட்டு மனசு கெட்டு போச்சு. அவனை கிட்ட கூப்பிட்டேன், டேய் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, மன உளைச்சல் வர மாதிரி பேசப்படாது, இது எனக்கு ரூல். உனக்கு ஒன்றுமே இல்லையா? இவ்வளோ நல்லவாதியார்னு சொல்கிறியே, இப்படி எழுதலாமா? புள்ள அழுதான் சார். 7ஆம் கிளாஸ் வயசில் படிக்கிற பையன் தான் செஞ்ச தவறுக்கு வருந்தி அழறான்னா அதை விட மன்னிப்பு என்ன சார் இருக்கு? அழாத விடு, விடுறா. நான் அதுக்கு அழுவல, நீ படிச்சு பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்குது. ஆனால் அந்த பசங்க பையன்தான் எழுதலாம். எழுதி அந்த பேப்பரெல்லாம் 30 பேப்பரையும் அந்த அம்மா வாங்கினாங்க. டேய் வெள்ளிக்கிழமை நாளைக்கு லீவு, சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை பேப்பரை திருத்திட்டு திங்கக்கிழமை கொண்டாந்து கொடுக்குறேன். சரி டீச்சர், என்ன தலைப்பு தெரியுமா? கடவுள் என் எதிரில் வந்தால் என்ன வரம் கேட்பேன், இதான் தலைப்பு. எல்லாம் எழுதிட்டான், 1.5 பக்கம் 2 பக்கம். இந்த டீச்சர் டிஃபனெல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காடுறாங்க, பேப்பரை எடுத்து திருத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டு ஒரு ஹையர் ஆஃபீஸர், யார் செக்ரட்டேரியட்டில் சேரில் உட்காந்துங்கிறார். இந்த அம்மா படிச்சுட்டு பொல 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 பொலன்னு அழுது. அவர் பார்த்துட்டாரு, ஏம்மா அழற, என்னாச்சு, உன்னை திட்டி கிட்டி எழுதியிருக்கானா? அதெல்லாம் இல்லைங்க. பின்ன ஏன் அழற? இந்த பையன் எழுதியிருக்கான், கடவுளே நீ என் எதிரில் வந்தால் என்னை செல்போனாக மாற்றிவிடு என்ற வரத்தைத்தான் நான் கேட்பேன். ஏன் தெரியுமா கடவுளே?
உள்ளங்கையில் எப்பொழுதும் என் அம்மா செல்லை மட்டுமே வைத்துக்கொண்டு சமைக்கும் போதும் சிரிக்கிறாள், சாப்பிடும் போதும் சிரிக்கிறாள், பார்த்து பார்த்து சிரிக்கிறாள், பழகும் போதும் அதனிடத்திலே பார்க்க பழகுகிறாள். எதிரில் எத்தனை முறை நான் ஓடினாலும் நின்றாலும் என்னை ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை கடவுளே. சொல்லப்போனால் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லுவார்கள். அந்த தெய்வ நிலைக்கு ஒப்பிடக்கூடிய இந்த குழந்தையை அவள் ஒரு நாளும் தொட்டதில்லை கடவுளே. எப்பொழுதும் தொட்டு கொண்டிருக்கிற செல்லாக என்னை நீ மாற்றிவிட்டால் நான் என் தாயின் உள்ளங்கையிலேயே இருப்பேன் அல்லவா கடவுளே. அலுவலகம் முடிந்து 5 மணிக்கு என் அப்பா வீட்டுக்கு வந்த பிறகு அவசர அவசரமாக ஆஃப் பண்ணி வைத்திருந்த செல்லை ஆன் பண்ணிவிட்டு ஊர் உலகமெல்லாம் பேசுகிறாரே தவிர என் எதிரிலே உட்கார்ந்திருக்கிற ஹோம்ஒர்க்கு எழுதி கொண்டிருக்கிற என்னை ஒரு முறை கூட நிமிர்ந்து பார்ப்பதில்லை கடவுளே. என் அப்பாவும் என்னை பார்த்து பழக வேண்டுமென்றால், என் அம்மாவும் என்னை பார்த்து பழக வேண்டுமென்றால் என்னை செல்போனாக மாற்றிவிடு கடவுளேன்னு அந்த பையன் கட்டுரை எழுதியிருக்காங்க. தாங்கலிங்கன்னு உடனே ஆஃபீஸர் எழுந்தார். அட்ரஸ் எடு, எழுந்துருன்னு சட்டையை மாட்டினார். அது நம்ம பையன்தாங்கன்னாங்க. எப்பயுமே தாயும் தகப்பனும் ரோல் மாடலாக இருக்கணும். ஆசிரியர் தான் சார் ரோல் மாடல். நீங்கள் 1000 தான் சொல்லுங்க. அன்னைக்கு ஒருத்தர் மேடையில் சொன்னார், மாதா பிதா குரு கூகுள்னு ஆகி போச்சுன்னாரு. நிறுத்தியா? குருவினுடைய இடத்தை கூகுள் ஒரு நாளும் பிடிக்க முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதுவே தீர்ப்புன்னு. ஏன் தெரியுமா? எப்படி சுட வேண்டும் என்றுதான் கூகுள் சொல்லிக் கொடுக்கும். எவனை சுட வேண்டும் என்பதை ஆசிரியர் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பார். எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அவரு தான் தெரியும். சொல்லப்போனால் அந்த கூகுளையே கண்டுபிடித்தவன் ஒரு நல்ல ஆசிரியருடைய மாணவன் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த மேடையில் முடியாது. நம்ம எதை ஃபீட் பண்ணுறோமோ அதானே சொல்லாது. இது இயற்கை, அது செயற்கையா? செயற்கையை நோக்கி நம்ம அதிகமாக போயிட்டுருக்கோம். இயற்கை மறைஞ்சிக்கிட்டே வருது. இயற்கைன்றது 5 பூதங்களில் மட்டுமல்ல, நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்பது மட்டுமல்ல, மானுடமே இயற்கையிலிருந்து செயற்கையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. உண்மையை சொல்கிறேன். இப்போ நான் அண்மையில் கல்யாண மாலை எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வருது. நேற்று கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். கல்யாண மாலை சண்டே 8 மணிக்கு சன் டிவியில் வருது. அடுத்த வாரமும் வருது. அடுத்த வாரம் ஒரு 3 மாதத்துக்கு தொடர்ந்து நான் தான் வரேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, அங்கே நம்ம 2-3 மாதத்துக்கு முந்தி அங்கே ரெக்கார்டிங்க்கு போயிருந்த போது இந்த டெஸ்ட்ராய்டு காரை, ஏதோ ஒரு காரு, டிரைவர் இல்லாத காரில் என்னை உட்கார வச்சிட்டான் சார்.
நிஜமா உக்கார வச்சு நேராக நீங்கள் போங்க, தங்குற இடத்துக்கு போயிடணும்னா. சத்தியமாக நம்ம ஊர் மாரியாத்தாளெல்லாம் நான் கும்பிட்டுங்க போனேன் சார். முருகா கடவுளே, ஐயப்பா, தில்லைகாளி அம்மா, எல்லா குலதெய்வத்தையும் வேண்டாத கடவுளே கிடையாது. ஆனால் அது கரெக்டாக நிற்குது, சிக்னலை மதிக்குது, மனுஷனை விட எல்லாம் சிறப்பாக இருக்குது சார். கரெக்டாக கொண்டு போய் என்னை விட்டுடுது சார். விட்டுட்டு அது எங்கே போகணுமோ அது போயிடுது சார். அது மனிதனே இல்லாத கார் ஓட்டுறது. இப்போ ரோபோ வருதுங்க, வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வீட்லேயும் பயிற்சி கொடுக்குறாங்க. அங்கே ஒரு 3 மாதத்துக்கு அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறானா. இப்போ இவன் எந்த வேலையும் செய்வானோ மொத்த வேலையும் அது செய்யுமா. நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம்னு தெரியல. ஜப்பானில் அறிவிப்பு விட்டுருக்கான் தெரியுமா உங்களுக்கு? ஜப்பானில் மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டு வருது. மக்கள் தொகை குறைஞ்சி போயிடுச்சுங்க. கல்யாணமே வேணான்றான். அது எதுக்கிட்டா குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கின்னு ஏமண்டா லோல் பட்டு லொங்கழிஞ்சிக்கின்னு தோளில் தூக்கின்னு இடுப்பில் தூக்கின்னு ஏமண்டா அவசரப்படுறது? ஜாலியாக இரு, ஃப்ரீயாக இரு, சம்பாதிக்குமா சாப்பிட்டோமா வாழ்ந்தோமா போ, என்றைக்கா இருந்தாலும் போக போகிறோம். அது எதுக்குடா இதெல்லாம் வேறு? இதை உருவாக்கிட்டு இதுக்கு 2 சொத்து சேர்த்து இதுக்கு ஒரு வீட்டை கட்டி இதுக்கு ஒரு என்ன கட்டி அது அதை வச்சுன்னு காப்பாற்றுதா இல்லையா அதுவும் தெரியாது. இந்த மன உளைச்சல் எதுக்குடான்னு அவன் கல்யாணமே பண்ணிக்கிறது அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது உலகம். அதனால் என் அன்புக்குரியவர்களே, கற்பது என்பது வெறும் புத்தகம் 5 சப்ஜெக்ட் மட்டுமில்லை. நம்ம வீட்டில் போர் போட்டிருக்கோம்ல, போர் இறைக்கலன்னா என்ன பண்ணுறோம்? ஏர்லாக்கை எடுத்துட்டு 5 வாளி தண்ணி அதில் ஊற்றுறோம்ல, ஊற்றிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஃபோர்ஸாக இறைக்குது. ஊற்றின 5 வாளி தண்ணி மட்டும் வர்றதில்லை, ஊறி கிடக்கிற தண்ணீரை கொண்டு வருவதற்கு அந்த 5 வாளி தண்ணீர் பயன்பட்டது போலத்தான் நமக்குள்ளே இருக்கிற சுய அறிவை, இயற்கை ஞானத்தை வெளிப்படுத்துவதற்குத்தான் 5 சப்ஜெக்டை தவிர அதுவே முழுமையான ஞானமாகி விடாது. அம்மா சொல்லிக் கொடுக்கணும், அப்பா சொல்லிக் கொடுக்கணும், பெரியவங்க அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் இந்த பிரபஞ்சத்தில் மகிழ்ச்சியாக வருவான். கணவன் மனைவி ஜாலியாக பேசுங்க. சண்டைக்காரங்களா அவங்க? கணவன் மனைவின்ற வாழ்க்கையை நிறைய பேர் கோர்ட்டுக்கு போகிறான் சார். எதுக்குடா கோர்ட்டுக்கு போகிற? வீட்டில் நீ பேசாதனால தாண்டா உன் சப்ஜெக்டை அவன் பேசுகிறாங்க. அங்கே உன் வீட்டு சமாச்சாரத்தை 2 வக்கீல் பேசுகிறாரு. நீயே பேசியிருந்தீன்னா அது நிம்மதியாக போயிருக்கும். அன்றைக்கி ஒரு அம்மா கேட்டது வீட்டுக்காரனை, மாமா சொர்க்கம் நரகம்ன்றாங்களே, நாம் 2 பேரும் போகிற இடம் தானே சொர்க்கம்னுச்சு. செல்லக்குட்டி, மாமா மட்டும் போகிற இடம் தாண்டி சொர்க்கம், 2 பேரும் போகிற இடத்துக்கு சொர்க்கம்னு பேர் இல்லடி. அப்படியா மாமா, சொர்க்கம்னா எப்படி இருக்கும் மாமா? மாமா சொர்க்கத்துக்கு உள்ளே போனோன்னா ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை எல்லாம் கைப்பிடிச்சி உள்ளே கூட்டின்னு போவாங்க. அப்படின்னா நான் எங்கே போவேன் மாமா? நீ நரகத்துக்கு தான் போவேன். அங்கே யாருக்கு ஒரு கருப்பு குரங்கு வந்து உன்னை கைப்பிடிச்சி கூட்டின்னு போவோம். போங்க மாமா, உங்களுக்கு இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி, எனக்கு மட்டும் இங்கேயும்.
பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நங்கள் மாதர் அறிவை கெடுத்தார். இன்றைக்கு பெண் கல்வியை உயர்வதற்காகத்தான் எங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்லூரி கனவு கனவாகிவிடக்கூடாது, நனவாக வேண்டும் என்பதற்காகத்தான் படிக்கிற பெண் குழந்தைகளுக்கெல்லாம் 1000 ரூபாயை கரம் நீட்டி கைகளிலே கொடுத்து உரமான கல்விக்கு வழிவகுக்கிறார் என்றால், ஒரு பெண்ணுக்கு எஜுகேஷனும் எக்கனாமிக்கலும் கையில் வந்துவிட்டால் அவளுடைய தன்னம்பிக்கை வளரும் என்ற தாரக மந்திரத்தின் மூலமாக கல்விக்கு அதிகமாக செலவு செய்கிற இந்திய திருநாட்டிலே அதிகமான பெரிய மாநிலம் நம்முடைய தமிழருடைய தமிழ்நாடு மட்டும்தான் என்பதையும் சொல்லி, ஏன்னா வடக்கே இருந்து எத்தனை பேர் வந்துக்கிறான் இப்போ. நீங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர்லாம் போய் பாருங்கள், எல்லாம் நார்த் இந்தியா. இப்போ நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோமா, நம்ம பீகாரில் இருக்கிறோமான்னு நமக்கே தெரியல. ஹோட்டலில் போனால் அவன் தாங்கிறான் மேனேஜர், பேங்க்கில் போனால் அவன் தாங்கிறான், சாம்பாரை கொண்டாடானா சட்னி கொண்டாடுறான் இல்லை. அப்புறம் அவனுக்கு சொல்ல வேண்டியதாகுது ஒயிட் சட்னி ஒயிட், நாம் ஹிந்தி கற்றுக்க வேண்டியதாகுது. இப்போது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போ நீங்கள் எல்லாரும் அப்படி நினைப்பீங்க. நான் என்னென்னு தெரியுமா, இத்தனை இளைஞர்களை, லட்சக்கணக்கான இளைஞர்களை நார்த் இந்தியாவில் படிக்க வைக்காமலே வச்சிருக்கிறானே, ஆனால் நம்ம பிள்ளைகள்லாம் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்களேன்னு ஒரு பக்கம் மகிழ்ச்சியை நான் அடைகிறேன் என்றால், கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று, இது கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று அன்றைக்கே பாரதி பாடியது நிஜமாவதற்குத்தான் இந்த புத்தக திருவிழா. வாருங்கள், வளமான புத்தகங்களை, நலமான புத்தகங்களை வாசிக்க பழக வையுங்கள். வாசிக்க பழகி கொடுத்தாலே அவன் பழகுவதற்கு நீங்கள் அவனுக்கு முன்னால் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து வாசித்து அதனுடைய ரசனையை சொல்லுங்கள். ரசனையை ஊட்டிவிட்டால் அது தானாக வளரும். நன்றி.